நீங்க ஏன் பர்த்டேலாம் கொண்டாடுறது இல்ல, கொண்டாட மாட்டீங்க?
உமா மகேஸ்வரி அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து பிறந்த நாளை ஏன் கொண்டாட மாட்டீங்க, அது பிறந்த நாளை வந்து கொண்டாடலாம் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எங்களை பொறுத்தவரையிலும் இந்த பிறந்த நாள் என்பது எங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே உள்ளது தான். அந்த நாள் திரும்பி வராது. நான் இன்றைக்கி கொண்டாடக்கூடிய நாள் நான் பிறந்த நாள் இல்லை. இன்றைக்கி யாராவது வேறு யாராவது பிறந்திருப்பாங்க. நான் பிறந்தது வந்து 1978 உள்ள ஒரு மாதத்தில் ஒரு நாளில் நான் பிறக்கிறேன்னா அதுதான் நான் பிறந்த நாள். அதற்கு பிறகு நான் பிறந்த நாள் என்று சொல்லலாமா அப்படின்னா பிறந்த நாள் என்று ஒன்று கிடையாது. ஏன் சரி அதை கொண்டாடினா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் என்பது பல விஷயங்களை இன்னைக்கு சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்துவர்கள் கொண்டாடுகிறார்கள். யாருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க? இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அதை பார்த்து முஸ்லீம்கள் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, நபிகள் நாயகம் அவங்களுடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாட போகிறோம் என்று சொல்லி அதை கொண்டாட்டமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இப்படி அந்த கொண்டாட்டங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்ம அதை வந்து இது பண்ணுறோம். நபிகள் நாயகம் அவங்க இதை வந்து எங்களுக்கு காட்டி தரல. பொதுவான ஒரு விதி என்னவென்று சொன்னால், ஒரு வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் எங்களுக்கு காட்டி தரணும். அது காட்டி தராமல் முஸ்லீம்கள் நாங்கள் செய்ய மாட்டோம். உதாரணத்துக்கு ஒருத்தர் பிறந்துட்டார், இப்போ அந்த நாள் போயிருச்சு, இப்போ அடுத்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இது கொண்டாடப்பட வேண்டியதா? வயதாகிட்டு இருக்குது, மரணத்தை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். உலக வாழ்க்கையில ஒவ்வொரு வயது கூடும் போதும் கூடும் போதும், உதாரணத்துக்கு எனக்கு ஒரு உலகத்தில் 60 வருஷம் நான் வாழ போறேன் அப்படின்னு சொன்னால், இந்த 60 வருடங்களில் எனக்கு 10 வருஷம் போயிருச்சு, 15 வருஷம் போயிருச்சு, 20 வருஷம் போயிருச்சுன்னு நம்ம இழந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒவ்வொரு ஆண்டையும் நாம் கடக்கின்ற போது அது நம்ம நஷ்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உலக வாழ்க்கையை முடிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்பதைத்தான் அது நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறதே தவிர அதில் வேற எந்த நிலையில் பிறந்த நாள் கொண்டாடுறதுனால என்ன கிடைக்குது? ஒரு மனிதன் பிறந்த நாளை கொண்டாடுகிறார் என்று சொன்னால் பிறந்த நாளை கொண்டாடுவதன் மூலமாக அவருக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை. அதனால தான் இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால், எது அறிவுபூர்வமானதோ, எது வந்து லாஜிக்கில் சரியா இருக்குமோ அதைத்தான் எங்களுக்கு இஸ்லாம் கற்றுத்தருகிறது. நபிகள் நாயகம் அவர்கள் எங்களுக்கு அதை கற்றுத்தராததுனால அந்த நாளை நம்ம கொண்டாடுறதில்லை. அதுதான் அதில் உண்மை.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.